ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களைத் தெரிவித்து கொள்கிறோம் திருப்பாவையில் எம்பெருமானார் விளக்கம் மார்கழி நீராட என்ற என்றொரு வியாஜத்தையிட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி வேணும் என்று அபேட்சிக்கிறது திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொல்லப்பட்டுள்ளார் பாசுரம் மூன்று திருப்பாவை நாராயணன் நமக்கே பறை தருவான் என்று இருப்பவர்கள் உத்தமன் பேர்பாடி நீராடினால் நல்ல மழை பெய்து நாடு சுபிக்ஷமடையும் என்கிறார்கள் உட்பொருள் ராமானுஷரே உபாயம் பேரும் அவரே என்று இருப்பவர்கள் எம்பெருமானார் திருநாமம் சொல்லி அனுபவித்தால் நாடு சுபிக்ஷமடையும் என்கிறார்கள் ஸ்ரீமே ராமய நம ஆழ்வார் எம்பெருமாயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிம் श्रीमते रामानुजाय नमः पञ्चाङ्गश्रवणं श्रीगोविन्द गोविन्दः गो अस्य श्रीभगवता महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे तमे कलियुगे प्रथमे भाते जम्बूद्वीबे भारदवर्षे वरदकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे चतुर्थ्यां अस्यां शुभदितौ भृगुवासर युक्तायां महानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरणशुभयोग शुभकरणं विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये ஸ்ரீமதே ராமானுஜாய நமக ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்